ஹேண்ட்ஸலோட இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் வர விடை வகைகள் பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ச்சியாக தமிழக அரசு பணிகளில் சேர்வதற்கான அனைத்து தேர்வுகளுக்குமான தமிழ் தகுதி தேர்வுகளுக்கு பயன்படும் வகையிலும் 10ஆம் வகுப்பு இலக்கணமாகவும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் தொடர்ந்து வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இந்த பாடத்தில் இது ரெண்டாவது வீடியோ. இதற்கு முன்னாடி வினா வகைகள் நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு தொடர்ந்து நம்மளோட வீடியோவை லிசன் பண்ணுங்கள். விடைன்னு சொல்லும் பொழுது நம்ம பேசுகிற முதல்ல வினா பார்த்தோம். நம்ம பேசுகிற விடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ஒரு 8 வகைக்குள்ளே வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என விடை 8 வகைப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதவே வந்து ஒரு பாட்டு, அதாவது நன்னூல் பாட்டாக சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னா சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் என் இறையுள் இறுதி நிலவிய 5 அப்புல்மையின் நேர்பு. நம்ம இதை மட்டும் இது வந்து நன்னூல் கூறுகிற விடை வகைகளுக்கான ஒரு இலக்கணமாக அமைகிறது. இப்போ இந்த பாட்டை படிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வாட்டிக்கு சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். இந்த எட்டைவே என்ன பண்ணுறாங்கன்னா முதல் 3 வகையும் நேரடியாக, அதாவது சுட்டி காமிக்கிறது. எதுனா அது மறை நேர், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு 3 வந்து வெளிப்படையாக இருக்கிறனால அதை வந்து வெளிப்படை விடைகள்னு சொல்லுவாங்களாமா. மீதி இருக்கிற 5 வந்து நம்ம டைரெக்டாக சொன்னோன்னே பொருள் புரிஞ்சுக்க முடியாது, குறிப்பாக உணர்த்துறதுனால அதை வந்து என்ன சொல்கிறாங்க, குறிப்பு விடைகள். சப்போஸ் குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்புனா அந்த ஃபஸ்ட்டு 3 விட்டு போட்டு சுட்டு மறை நேர் ஏவலை விட்டு போட்டு மீதியெல்லாம் நம்ம சுட்டு மறை நேர் 3 மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் சொல்லிடலாம். அப்போ சுட்டு வினைன்னு நம்மளுக்கு அந்த அந்த சொல்லுலேயே பொருள் இருக்குது பாரு, சுட்டி காமிக்கிறது. அப்போ சுட்டி கூறுமினா கடைத்தெருவு எங்கு உள்ளது என்ற கேள்விக்கு இப்பக்கத்தில் உள்ளது நம்ம கையை நீட்டி காமிச்சோம்னா அது சுட்டு விடை. மறைவிடைனா மறுத்து கூறுறது. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுறது. அப்போ நல்லா ஞாபகம், மறுத்து கூறுறதுக்கு பேர் வந்து மறைவிடை. அடுத்து நேர்விடைனா உடன்பட்டு, நேர் சொல்லுவோம்ல பாசிட்டிவாக சொல்கிறது. அப்போ நேர்னு என்னது, பாசிட்டிவாக சொல்கிறது, நேர்மறையாக சொல்கிறது. உடன்பட்டுனா கடைக்கு போகிறாய் என்ற கேள்விக்கு போவேன்னு சொன்னால் உடன்பட்டு கூறுதல். அதனால இது வந்து நேர்விடை. ஏவல் வினைனா அடுத்து வந்து ஏவல் வினைனா மாட்டேன் என்று மறுப்பதற்காக ஏவுதல். அதாவது இந்த செயலை செய்வாயா நீயே செஞ்சுக்கோ, செய்யாகக்கிட்டேயே அந்த வேலையை திருப்பி விடுறது, அது வந்து ஏவல் விடை. அடுத்து வினா எதிர் வினால்னா கேள்வி கேட்டவங்களுக்கே மறுபடியும் திருப்பி ஒரு கேள்வி கேட்கறது. அப்போ வினாவுக்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்கறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவுக்கு வராமல் இருப்பானா அப்படின்னா, வராமல் இருப்பானா என்ன என்ன மீனிங், என்ன அர்த்தம் தான் வருவேந்தே அர்த்தம். ஆனால் இவங்களும் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு தகுந்த ஒரு பதிலை வந்து அவங்களும் கேள்வியாக கேட்கறதுனால வினா எதிர் வினாதல். உற்றது உரைத்தல்னா நம்மளுக்கு என்ன நடந்துச்சோ அதை சொல்கிறது. விடை கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லாமல் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தலுக்கு பார்த்தீங்கன்னா, நீ விளையாட வரவில்லையா அப்படின்னு சொல்லி, நீ விளையாடவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் கால் வலிக்கிறதுன்னு என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஓ, அவனுக்கு கால் வலிக்குது, அதனால விளையாட விளையாட்டு இருக்கு. அப்போ மறைமுகமாக சொல்கிறாங்க இல்லையா பதில். அதனால தான் இந்த பின்னாடி வர்றது எல்லாமே என்ன சொல்லி சொன்ன என்ன என்ன இதில் வந்து சொன்னாங்க, குறிப்பு விடைகள்னு சொல்லி சொன்னாங்க இல்லையம்மா. அடுத்து உருவது கூறல் இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறது. நீ விளையாட வரலைன்னா கால் வலிக்கும், அப்போ வந்தால் வலிக்கும், அப்போ வலிக்குமாமா, இவன் விளையாட மாட்டானாமா, அப்போ இவன் வரமாட்டான் அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்து இனமொழினா வினாவிற்கு விடையாக அது அதோட சம்மந்தம், அதோட ரிலேட் பண்ணணும் ஒன்று சொல்கிறது. உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியும்னா, ஓ அவனுக்கு கட்டுரை தான் எழுத தெரியும், கதை எழுத தெரியாதாட்டிருக்குன்னு குறிப்பாக நாம் புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ இதெல்லாம் வந்து குறிப்பு விடைகளாக இருக்கிறது. வினா 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். அவற்றுக்கான எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்த்தோம். நன்றி.